சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் தமிழக அமைச்சரவை கூட்டம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உடல்நிலை காரணமாக தள்ளிப்போன கொளத்தூர் பயணம் நெடுநாள் பிரிந்திருந்த உணர்வை தந்தது. அந்த உணர்வு நீங்கி புது வலிமையை பெற்றேன் என்று நலம் விசாரித்து அன்பை பொழிந்த அனைவருக்கும் நன்றி என தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். பாஜக துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள குஷ்பு திமுகவின் முகத்திரையை கிழித்து மக்களிடம் அம்பலப்படுத்துவோம் என தெரிவித்துள்ளார். தலைவர் நயினார் நாகேந்திரன் பாஜக பூத் கமிட்டி பணிகளை வலுப்படுத்த தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். கவின் கொலை வழக்கில் 8 வாரங்களில் விசாரித்து சிபிசிஐடி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆணவ கொலைகளை தடுக்க சட்டம் இயற்ற வலியுறுத்தி சென்னையில் 9ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என திருமாவளவன் அறிவித்துள்ளார். கிங்டம் படத்தை வெளியிடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாம் தமிழர் கட்சியினர் தியேட்டர் முன்பு போராட்டம் நடத்தினர். தமிழ்நாட்டில் இப்படத்தை வெளியிட தடை விதிக்க வேண்டும் என வைகோ வலியுறுத்தியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் மாநில முன்னாள் கவர்னர் சத்யபால் மாலிக் இன்று காலமானார். அவரது மறைவுக்கு தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். டெல்லி செங்கோட்டைக்குள் நுழைய முயற்சி செய்த வங்கதேசத்தினர் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரூபாய் 17,000 கோடி கடன் மோசடி வழக்கில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் அனில் அம்பானி ஆஜரானார். ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய், ஆயுதங்களை இந்தியா பெருமளவில் வாங்குவதால் டிரம்ப் இந்திய பொருட்களுக்கு 25% வரி விதித்தார். இந்தியாவும் ரஷ்யாவும் இறந்த பொருளாதாரங்கள் என்று விமர்சித்தார். இந்த நிலையில் அமெரிக்காவின் சட்டவிரோத ஒருதலை பட்சமான வரி விதிப்பை ரஷ்யா எப்போதும் எதிர்த்து நிற்கும். புதிய காலனித்துவம் மூலம் உலகத்தை கட்டுப்படுத்த முயலும் அமெரிக்காவின் போக்கை ஏற்க முடியாது என ரஷ்யா பதிலடி கொடுத்துள்ளது. டெஸ்ட் அணி கேப்டனாக சுப்மன் கில் சிறப்பாக செயல்பட்டு வரும் நிலையில் ஒருநாள் போட்டிக்கும் சுப்மன் கில்லை கேப்டனாக தேர்வு செய்யலாம் என கவாஸ்கர் யோசனை தெரிவித்துள்ளார். கில் தலைமையில் இங்கிலாந்து தொடரை இந்தியா 2-2 என சமன் செய்தது குறிப்பிடத்தக்கது.